அனைவருக்கும் அன்பு வணக்கம். நொடிகள் எல்லாம் பூக்கள் போல. ஒரு பூ சுருங்குறதுக்கு முன்னாடி முழுசா நுகரப்பட வேண்டும். இதோ உங்களுடைய அழகாக்க ஒரு அருமையான கதை. கதையின் தலைப்பு டாக்கிங் டாம். இதன் ஆசிரியர் SriGangaipriya. ஒரு பௌர்ணமி இரவு கீழிருந்து பார்க்க வானத்தில் சிறிய துளையிட்ட கிணற்றைப் போல தோன்றியது. மீனாம்பாள் இந்த காட்சியை பஸ்ஸின் ஜன்னல் வழியாக பார்த்தபடி வந்தாள். அவளது கரமோ தன் மடியில் இருந்த பிளாஸ்டிக் கூடையில் கிடந்த பூனைக்குட்டியின் பஞ்சு போன்ற மேனியை வருடியபடி இருந்தது. மீனாம்பாளுக்கு பக்கத்து இருக்கை காலியாக இருந்தது. கொஞ்ச நேரமாய் அதில் யாரும் வந்து அமரவில்லை. காரணம் கையில் இருக்கும் பூனைக்குட்டியாக இருக்குமோ என்று அவள் மனம் அஞ்சியது. அவள் அச்சம் அந்த பூனையின் மீது மேலும் அன்பை சுரக்க வைத்து அவளது கை விரல்களை இன்னும் அழுத்தமாய் நீவ வைத்தது. பஸ் இன்னும் கொஞ்ச தூரம் ஓடி ஒரு நிறுத்தத்தில் நின்றது. ஒரு சிறிய கூட்டம் ஏறியது. அதில் ஒரு பதினோரு வயது தக்க பெண் ஒருத்தியும் இருந்தாள். அவள் மீனாம்பாளின் கையில் இருந்த பூனையை ஆர்வமாய் பார்த்தபடியே அவள் அருகே வந்து அமர்ந்தாள். மீனாம்பாளுக்கு ஓர் இனம் புரியாத நிம்மதி ஏற்பட்டது. தன்னை மீறி யார் என்று முன்பின் அறியாத அந்த பெண்ணை பார்த்து சிரித்தாள். பாப்பாவும் சிரித்தாள். உங்க பூனையா? ம். மீனாம்பாள் தலையாட்டினாள். எத்தனை வயசாச்சு? இப்பதான் பிறந்து கொஞ்ச நாளாச்சு. ஓ. பாப்பா கொஞ்ச நேரம் அமைதி ஆனாள். பின் அவளாகவே பேசினாள். காஞ்சிபுரத்துல யார் இருக்கா? எங்க வீடு மட்டும்தான் இருக்கு. பாப்பாவிற்கு மீனாம்பாள் சொன்னது சரியாக புரியவில்லை. வீட்டில் யாராச்சும் இருக்கணுமே. இல்லை பாப்பா, யாரும் இல்லை. ஓ, எல்லோரும் செத்துட்டாங்களா? ஆ, அப்படி கூட சொல்லலாம். ம், எங்கள் அப்பத்தா கூட போன மாதம் செத்துட்டாங்க. செத்துட்டா திரும்பி வரதில்லை தானே? ஆமாம் பாப்பா, செத்தா எப்படி வர முடியும்? ம், நான் அந்த பூனைக்குட்டியை தொட்டு பார்க்கவா? ம், பாரேன். மீனாம்பாள் உற்சாகமாய் சொன்னாள். எங்கள் அம்மா கடைசி சீட்டுக்கு முன்னாடி உட்காந்துருக்காங்க, ப்ளூ சாரி. என்னை பார்க்குறாங்களான்னு அப்படியே பாருங்க. மீனாம்பாள் அழுங்காமல் தலையை திருப்பி வேவு பார்த்தாள். பாப்பா அவள் சொன்ன அடையாளத்தை வைத்தும் சாயலை கொண்டும் அந்த பெண்மணியை கண்டுபிடித்தாள். அவள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தாள். பாப்பா, உங்க அம்மா நல்லா தூங்கிட்டாங்க. அப்பனா பிரச்சனையே இல்லை. எங்க அப்பா இதெல்லாம் கண்டுக்கவே மாட்டார். மீனாம்பாளுக்கு பாப்பாவின் அப்பா யார் என்று தெரியவில்லை. பேருந்தில் நின்று கொண்டிருந்தவர்களில் யாராவது ஒருவராக இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு திரும்பிய நேரம் பாப்பா தன் மெல்லிய விரல்களை நீட்டி பூனையின் தலையை வருடினாள். முகத்தில் மகிழ்ச்சி கீற்றுகள். பஞ்சு மிட்டாய் மாதிரி புசு புசுன்னு இருக்கு. ம், நான் கொஞ்ச நேரம் மடியில வச்சுக்கவா? கொடுக்க மனம் இருந்தாலும் பயம். வேணாம் பாப்பா, உங்க வீட்டில் பார்த்து திட்ட போறாங்க.
ஒரே தடவை மடியில வச்சுட்டு தந்துடுறேனே ப்ளீஸ், அவள் கெஞ்சினாள். ம் சரி, வச்சுட்டு உடனே தந்துடணும் சரியா பாப்பா? ம் ம் தந்துடுறேன். அவள் தலை பலமாய் ஆடியது. தன் கூட்டாளியின் மடியில் மீனாம்பாள் பூனையை வைத்தாள். பாப்பாவிற்கு சந்தோஷத்தில் கன்னங்கள் பேரீச்சை கொட்டைகள் மாதிரி பெரியது ஆகின. கொஞ்ச நேரம் ஆனதும் பாப்பாவிடமிருந்து அதை வாங்கி கொண்டாள். பாப்பா மறுபடியும் கேட்டாள். இவளும் தந்தாள். இப்படி கொடுப்பதும் எடுப்பதுமாய் நேரம் கழிந்தது. கடைசி முறை பூனைக்குட்டி பாப்பாவின் மடியில் இருந்த போது பாப்பாவின் அம்மா குரல் எழுப்பினாள். பா பாப்பா சீக்கிரம் வா, இறங்கணும். திகைத்த பாப்பா மடியில் பூனைக்குட்டி இருந்ததை மறந்து பட்டென்று எழுந்து விட்டாள். அது பொத்தென்று கீழே விழுந்தது. மீனாம்பாள் அதிர்ச்சியுடன் அதை எடுத்தாள். பாப்பா அம்மாவிடம் ஓடியிருந்தாள். பஸ்ஸின் வேகம் மெதுவாய் குறைந்தது. பாப்பாவின் கண்களோ மிரட்சியுடன் மீனாம்பாள் மீதும் பூனையின் மீதும் இருந்தது. மீனாம்பாள் பாப்பாவை பார்த்தாள். வண்டி நின்றுவிட்டது. பாப்பாவின் கண்கள் கலங்க ஆரம்பிக்கின்றன. அவள் கவலையை உணர்ந்தவள் ஒன்னும் ஆகல என்பது போல சைகை செய்து சிரித்தாள். குபீர் என்று பாப்பாவின் முகத்தில் மகிழ்ச்சி ஊற்று. கட்டை விரலை லேசாக உயர்த்திவிட்டு கையசைத்தபடி பேருந்திலிருந்து நிம்மதியாக இறங்கி சென்று விட்டாள். மீனாம்பாள் கையில் செத்து கிடந்த பூனையை மடியில் வைத்துக்கொண்டு தலை நீவி தந்தாள். அந்த பூனை யாருடைய செருப்பு காலிலோ பலமாய் மிதிப்பட்டிருந்தது. அவளால் வந்த அழுகையை அடக்க முடியவில்லை. சத்தமில்லாமல் ஓர் அழுகை நிகழ்ந்தது. பாப்பாவின் மீதும் கோபமும் பட முடியவில்லை. தெரியாமல் செய்த தவறுக்கு தண்டனையும் திட்டும் பொருந்தாது. அதே நேரம் அவள் பக்கத்தில் ஒரு பெண் வந்து அமர்ந்தாள். அவள் ஓர விழிகளால் மீனாம்பாளின் கரத்தில் இருந்த பூனையை அவ்வப்போது பார்த்தபடி இருந்தாள். ஒரு கட்டத்தில் கேட்டுவிட்டாள், பூனை செத்துடுச்சா? ஆமா. ஜன்னலை தூக்கி வீசிட வேண்டியதுதானே? மீனாம்பாள் அதற்கு எதுவும் பதில் சொல்லவில்லை. அந்த பெண்ணும் மேற்கொண்டு வாய் திறக்கவில்லை. மீனாம்பாள் இறங்க வேண்டிய இடம் வந்தது. முழு நிலவும் மேகத்தினுள் மறைய சன்னமான இருளின் பிடியில் வசப்பட்ட அந்த இரவில் மீனாம்பாள் கையில் பூனையுடன் வீடு நோக்கி நடந்தாள். வீட்டின் முன்பு இருந்த தென்னை மரத்தின் அருகே சிறியதாய் குழி ஒன்று தோண்டி பூனைக்குட்டியை புதைத்தாள். பின்பு கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தாள். வீட்டில் யாராச்சும் இருக்கணுமே. பாப்பாவின் குரல் அவள் காதுகளில் கேட்டபடியே இருந்தது. இந்த யோசனையிலேயே விடிந்தது. கூடத்தை பெருக்கிவிட்டு நிமிர்ந்த நேரம் யாரோ கதவை திறந்து கொண்டு உள்ளே வரும் சத்தம் கேட்டது. யாரு? நான் தான்க்கா, முத்து. வா. முத்து மீனாம்பாளின் அருகே சென்று அமர்ந்தாள். எப்ப வந்தக்கா? நேற்று ராத்திரியே வந்துட்டேன். அக்கா, இப்போ கொஞ்சம் மனசு பரவாயில்லையா? ம், அது அப்படியே தான் இருக்கு முத்து. இல்லை, உங்க பசங்க எல்லோரும் வெளியூர்ல இருக்காங்க. இத்தச்சோடு வீட்டில் உங்களுக்கு அண்ணாதான் ஆதரவா இருந்தாங்க. அவரும் மூணு மாசத்துக்கு முன்னாடி போனதுக்கு அப்புறம் தனிமையா இருக்குன்னு சொன்னீங்களே. ஆமா, எப்ப பாரு நெஞ்சில ஆணி குத்துற மாதிரியே இருக்கு முத்து.
கூட்டமாக சண்டை போட்டுட்டு இருந்தா கூட இருந்துடலாம். தனியாக இருக்கிறது ரொம்ப கொடுமை. அதான் நாலு கோயில் குளம் போய் சுற்றி பார்த்தேன். அங்கிருந்து திரும்பி வரப்போ ரோட்ல என்னை மாதிரியே தனியா அனாதையா கிடந்த பூனைக்குட்டி ஒன்று பார்த்தேன். சரி, நமக்கு துணையா ஆகுமேன்னு ஒரு கூடை வாங்கி பத்திரமா வச்சு எடுத்துட்டு வந்தேன். ஹம், எங்கக்கா அது? முத்து கண்களினால் வீட்டை துளாவினாள். குழி தோண்டி புதைச்சிட்டேன். என்னக்கா சொல்ற? முத்து அரண்டாள். வர வழியிலேயே செத்து போயிடுச்சுடி, அதான். சரிக்கா, அப்ப நான் வரேன் என்று அவள் விசுக்கென்று எழுந்தாள். அதுக்குள்ள கிளம்பிட்ட? கொஞ்ச நேரம் இருந்துட்டு போ. பேரன் பேத்தியெல்லாம் வந்துடுவாங்க, நிறைய வேலை நின்று இருக்கு. அப்புறம் வரேன்க்கா. அவள் பறந்தாள். சாலையில் நடந்த முத்து எதிர்பட்டவர்களிடம் குசலம் பேசினாள். என்ன மீனாக்கா வீட்டுக்கு போயிருந்தியா? ஆமா வாணி. என்ன சொன்னாங்க? அதை ஏன் கேக்குற என்று அவள் தலையை தாழ்த்தி அவள் காதருகே சென்று பேசினாள். இந்த மீனாக்காவுக்கு பைத்தியம் பிடிச்சிடுச்சுன்னு நினைக்கிறேன். என்ன முத்து சொல்ற? ஆமா வாணி, எப்ப பாரு தனியா இருக்கிறதால பித்து பிடிச்சிருக்கணும். ஒரு பூனைக்குட்டியை கொன்னு போட்டிருக்கு. எதுக்கும் அவங்க கிட்ட ஜாக்கிரதையா இரு. கடவுளே, என்ன முத்து சொல்ற? இப்பதான் மீனாக்கா வீட்டுக்கு போய் வாழை இலை அறுத்துட்டு வரலாம்னு பார்த்தேன். வேணா வேணா, இனி எனக்கு எதுக்கு வம்பு, மாலதி வீட்டில் வாங்கிக்கிறேன். தாடையில் கை வைத்தபடி முத்து சொன்னாள். சரி வாணி, ஆனா நான் சொன்னது தயவு செஞ்சு யார்கிட்டையும் சொல்லிடாத. நீங்கிறதால தான் நான் சொன்னேன். சரி சரி முத்து. நடையை கட்டினாள். அவள் செல்லும் வழியில் இருவரிடம் இதே கதையை சொன்னாள். இப்படியே இந்த கதை ஊர் முழுவதும் பரவிவிட்டது. மீனாம்பாள் வீட்டுக்கு ஈ காக்காய் கூட செல்வதில்லை. அவளுக்கு அதற்கு காரணமும் புரியவில்லை. வழியை யாரையாவது வீட்டிற்கு அழைத்தாலும் வருவதும் இல்லை. ஏற்கனவே தனிமையில் வெந்து கொண்டிருந்த மீனாம்பாள் இன்னமும் நொந்து போனாள். அப்போதுதான் ஒரு பார்சல் கொரியர் மூலமாக வந்தது. கொரியர் பையன் அதை மீனாம்பாளிடம் நீட்டினான். தம்பி, யார் அனுப்பியிருக்கா? மதன் மூர்த்தின்னு போட்டிருக்குங்க. அது என் பையன்தான். மீனா அவனிடம் கொஞ்ச நேரமாவது பேச்சு கொடுத்து நிற்க வைக்க முனைந்தாள். ம். அவன் வண்டியில் ஏறப்போனான். தம்பி, என்ன அனுப்பியிருக்கான்னு பார்த்து சொல்லேன். பிரிச்சு பாருங்க. உனக்கு படிக்க தெரியாதா? தெரியும் தெரியும், ஏதோ பொம்மை அனுப்பியிருக்கார். பொம்மையா? இந்த கிழவிக்கா? ம், கொஞ்சம் பிரிச்சு காட்டேன். ஐயோ, இதெல்லாம் எங்க வேலை இல்லைங்க, எனக்கு நேரம் ஆகிடும். இன்னும் ஆயிரத்தெட்டு வீடு பார்க்கணும். அவன் எரிந்து விழுந்தான். டீ தரட்டுமா தம்பி? அளவு தெரியாம சேர்த்து வச்சுட்டேன். சற்று நின்றான். சரி கொண்டாங்க, நான் பிரிச்சு வைக்கிறேன். மீனாம்பாள் உற்சாகமாய் தலையை ஆட்டிவிட்டு உள்ளே சென்றாள். அதற்குள் அவன் பிரித்து முடித்திருந்தான். திரும்பிய மீனாம்பாள் தேநீரை நீட்ட அவன் கையில் பிரித்து வைத்திருந்த பொம்மையை நீட்டினான். என்ன தம்பி இது? டாக்கிங் டாம்ங்க. அப்படின்னா? இது நீங்க சொல்றதெல்லாம் திருப்பி சொல்லும். எது, இந்த பொம்மை பூனையா? ஆமாங்க, டாக்கிங் டாம்னு சொல்லுவாங்க. குழந்தைகளுக்கெல்லாம் இது ரொம்ப பிடிக்கும். ஓஹோ, போன வாரம் என் பையன்கிட்ட பேசினப்போ ஆசையா வளர்த்தலாம்னு நினைச்ச பூனை செத்து போச்சுன்னு சொன்னேன். அதான் இதை வாங்கி அனுப்பியிருப்பானா? தெரியலைங்க, நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும். ஆனா இது நாம சொன்னது அப்படியே சொல்லும், மாத்தி சொல்லாது. அவன் வண்டியை உதைத்துவிட்டு கிளம்பினான். மீனாம்பாள் அந்த பொம்மையை உள்ளே எடுத்து சென்று திண்ணையில் வைத்தாள்.
அதன் தலையை ஆசையாய் நீவியபடி வணக்கம் மீனாம்பாள் என்றாள். அது பூனை குரலில் வணக்கம் மீனாம்பாள் என்றது. முற்றும். மக்களே, மேலும் இது மாதிரியான இதயம் தொடும் இதமான கதைகளை கேட்க மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. விரைவில் இன்னொரு இனிமையான கதையில் சந்திப்போம். நன்றி.